பெரியோர்களே, தாய்மார்களே, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிறுவன தலைவர், நமது அன்பு தலைவர் புரட்சி கலைஞர் கருப்பு எம்ஜிஆர், நம்ம வீட்டு பிள்ளை, அவரை வணங்கி இன்றைக்கு மங்களூர்ல எங்களுடைய கழக நிர்வாகிகளாக உங்க அத்தனை பேரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம மாவட்ட செயலாளர், நம்ம மாவட்ட பேசலாம் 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 நான் பேசுறேன். நம்மளுடைய மாவட்ட செயலாளர் உமாநாத் அவர்களுக்கும், நம்மளுடைய மண்டல பொறுப்பாளர் பார்த்தசாரதி அவர்களுக்கும், நமது கழக பொருளாளர் சுதீஷ் அவர்களுக்கும், நமது கடலூர் மாவட்ட செயலாளர் சிவக்கொழுந்து அவர்களுக்கும், இங்க இங்க என்னை வரவேற்க வந்திருக்கும் எங்களுடைய ஒன்றிய நகர பேரூர் கழக கிளை கழக நிர்வாகிகளாகிய உங்கள் அனைவருக்கும், என் மகளிர் அணி சகோதரிகளுக்கும், பெரியவர்களுக்கும், மங்களூரில் இருக்கின்ற அனைத்து சகோதரர்களுக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், கேப்டனை தங்கள் உயிரிலே கலந்திருக்கும் என் உயிரினும் மேலான அன்பு கழக உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவரையும் வணங்குகிறேன். உங்கள் அனைவரையும் நான் வணங்குகிறேன். இந்த புகழ் எல்லாமே யாருக்கு? நம்ம கேப்டனுக்கு. இந்த புகழ் அத்தனையும் நம்ம கேப்டனுக்கு தான். மக்கள் கொடுக்கிற இந்த அன்பு, இந்த ஆரவாரம் எல்லாம் நம்ம கேப்டனுக்கு தான் இது. எனவே கேப்டன் நமக்கு கொடுத்துட்டு போயிருக்கிற அந்த பணிகளை நாம் ஒன்னா சேர்ந்து செய்யறோம், அவ்வளவுதான். சரியா? அவரோட கனவு, லட்சியம், கொள்கைகளை நாம் வென்றெடுத்து அந்த வெற்றி கனியை கேப்டன் ஆலயத்துல கேப்டன் காலடியிலே சமர்ப்பிப்பும் நாள் தான் தேமுதிகவின் நாள் என்பதை சொல்றேன். இன்னைக்கு ஏன் தேர்தல் அறை இல்ல இல்ல ஏன் வர உங்களை பார்க்க? உங்க எல்லாரையும் பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கேன். நல்லா இருக்கீங்களா? இல்ல என் மக்களை பார்க்க வந்திருக்கிறேன், எங்கள் தொகுதி மக்களை பார்க்க வந்திருக்கிறேன். இதான் உண்மை. உள்ளம் தேடி இல்லம் நாடி, உங்க ஒவ்வொருத்தருடைய உள்ளத்தை தேடி உங்களை நாடி உங்கள் அந்நியார் நான் வந்திருக்கிறேன். அதே மாதிரி நம்ம கேப்டன் எல்லா இடத்துலயும் நம்ம கூட இருப்பார். இன்னைக்கும் நம்ம கூட தான் இருக்கார். கேப்டனுடைய ரதம் எல்லா தொகுதிகளுக்கும் மக்களை தேடி மக்கள் தலைவர் என்று நம்ம மக்களோட மக்களாகவே என்னைக்கும் வாழ்ந்த நம்ம தலைவர் இப்பொழுதும் ரத யாத்திரை மூலம் தமிழ்நாடு முழுக்க வந்துகிட்டு இருக்காரு. இப்பதான் பெண்ணாடத்துல ரத யாத்திரையை முடிச்சிட்டு இன்னைக்கு மங்களூர்ல உங்களை நான் பார்க்கிறேன். அதனால நம்ம கேப்டன் யாருக்காக வாழ்ந்தார் சொல்லுங்க? மக்களுக்காக வாழ்ந்த ஒரு உத்தமன். மக்களே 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 உங்களை தங்கத்தட்டில் வைத்து தாளாட்டுவேன் என்று சொன்னவர். உங்களுக்கு ரேஷன் பொருள் வீடு தேடி தருவேன் சொன்னார். லஞ்சம் ஊழல் இல்லாத ஆட்சி தருவனர். படிச்ச படிக்காத இளைஞர்களுக்கு வேலை தருவேன் சொன்னார். விவசாயமும் நெசவும் நல்லா இருக்கணும்னு சொன்னவர். அவர் ஐம்பது வருஷம் சொந்தமா உழைத்து சம்பாதித்த காசை மக்களுக்காகவே கொடுத்த ஒரே தலைவர் நமது கேப்டன் அவர்கள் தான். இன்னைக்கு அதான் ரேஷன் ரேஷன் பொருள் ஊடு தேடி வரும் சொன்னது என்னப்பா? ரேஷன் பொருள் வீடு தேடி வரும் என்று சொன்னவர் நமது கேப்டன் அவர்கள். அந்த திட்டத்தை மத்த மாநிலத்துல எல்லாம் செஞ்சாங்க. தமிழ்நாட்டுல இப்பதான் அதை கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் எப்படி எழுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்க வெறும் ஒரு லாரியில வச்சு கொடுத்துனுங்கிறாங்க. ஆனா நம்ம தலைவர் சொன்னது எல்லா வீட்டுக்கும் ரேஷன் பொருள் நேரடியாக வீடு தேடி வரும் என்று சொன்ன ஒரு உத்தமர். எப்ப சொன்னார்? ரெண்டாயிரத்தி அஞ்சுல சொன்னார். இந்த இருபது வருஷம் ஆயிடுச்சு. நீங்க வாய்ப்பு கொடுக்காம விட்டீங்க தலைவருக்கு. அவர் மட்டும் ஒரு வாட்டி முதலமைச்சர் ஆயிருந்தாருன்னா இன்னைக்கு தமிழ்நாடு தான் இந்தியாவில முதல் மாநிலமாக கேப்டன் மாத்திருப்பார். உண்மை இது. லஞ்சமே ஊழலே இருக்கக்கூடாது. என் மக்களுக்கு வெளிப்படையான ஆட்சி, விவசாயம் நல்லா இருக்கணும், நெசவு நல்லா இருக்கணும், படிச்ச படிக்காத பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு தரணும். அது மட்டும் கிடையாது, இலவசமாக மருத்துவத்தையும் கல்வியையும் தருவேன் என்று சொன்ன ஒரு உத்தம தலைவர். அதனால இன்னைக்கு அதெல்லாம் நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னு நினைக்காதீங்க. நம்ம தலைவர் எங்குமே போல நம்ம கூட தான் இருக்கிறார். நம் உணர்வில், நம் ரத்தத்தில், நம் உயிர் மூச்சு காற்றுல கேப்டன் அவர்கள் நான் வந்து நம்ம கூட தான் இருக்கார், தெய்வமா இருக்கார். கேப்டன் மறைஞ்சு ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு, புரியுதுங்களாமா? ஆனாலும் தலைவர் நம்ம கூட தான் இருக்கார். இதுதான் உண்மை. அவர் வாழ்ந்த காலத்திலே சொல்லிட்டு போயிருக்காரு, நான் கருடனாக வருவேன் அப்பயே சொல்லியிருக்காரு. அப்பெல்லாம் நம்மளுக்கு புரியல என்ன அவர் சொல்றாருன்ட்டு. ஆனா இன்னைக்கு அவர் பேசின ஒன்னொன்னும் நம்ம பார்த்தா நம்மளுக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் அப்பயே சொல்லியிருக்காரு. நான் வந்து எப்பவும் என் மக்கள் கூட என் தமிழ்நாட்டுல நான் கருடனாக இங்க சுத்தி வந்துகிட்டே இருப்பேன், தெய்வமா இருந்து உங்களை எல்லாரையும் நான் காப்பாத்திக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொன்னவர். ஆமா, தெய்வ உருவத்துல நம்மள கட்டாயம் நம்ம தலைவர் காப்பாத்துவார். அவர் பேரு என்ன தெரியுமா? உண்மையான பேரு நாராயணன். இல்ல இல்ல, ஆமா, அவருடைய உண்மையான பேரு அவங்க பிறந்தப்போ அவங்க வீட்டுல வச்சது நாராயணன், புரியுதுங்களா? அவர் ரெண்டு பெருமாள் அவதாரம் சிவன் அவதாரம் எடுத்தவர் நமது கேப்டன் அவர்கள். அதனாலதான் இன்னைக்கு தெய்வமா கருடர் யாருக்கு வருவாங்க? பெருமாளுக்கு தானே வருவாங்க. அதனால அவர் பெருமாளா, கருடரா, சிவனா, அர்த்தநாரீஸ்வரரா நம்ம கூட இருக்காருன்னு மட்டும் நம்புங்க. தலைவர் ஒரு கேப்டன் தானே, இன்னைக்கு லட்சக்கணக்கான கேப்டனை உருவாக்கி இருக்காருல்ல. உங்களில் நான் கேப்டனை பார்க்கிறேன். எங்க கரவேட்டி கட்டின சகோதரர்கள் தலை துண்டு போட்டவங்கல்ல என் கேப்டனை நான் பார்க்கிறேன். இங்க நம்ம கேப்டன் எங்கும் போலப்பா, உங்களை எல்லாம் வளர்த்து ஆளாக்கிட்டு தான் போயிருக்காரு, புரியுதுங்களா? கேப்டன் இருந்த காலம் கட்சி நம்பர் ஒன்னா வந்துச்சு. அவர் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லைன்னு கட்சி இன்னைக்கு இல்ல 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 நானுங்க. இன்னைக்கு மறைந்து கட்சியை வளர்த்துட்டு போயிருக்காரு. இருந்த காலமும் கட்சிக்காக உழைச்சார், மறைந்தும் கட்சியை வாழ வச்சுட்டு போயிருக்காரு நம்ம கேப்டன் அவர்கள். அதனால நான் சொல்றேன், நிச்சயம் நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அவரோட கனவு, லட்சியம், கொள்கைகளை நாம் வென்றெடுக்க வேண்டும் என்று இந்த மங்களூர்ல நம்ம இன்னைக்கு சபதம் எடுப்போம். இந்த தொகுதி யாருடையது? முரசுக்கானது. இந்த தொகுதி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல முரசு சின்னம் வென்றெடுத்த தொகுதி. ஆனா கேப்டனுக்கு துரோகம் பண்ணிட்டு போயிட்டானுங்க எல்லாரும். அந்த துரோகிகளை கேப்டனும் கடவுளும் மன்னிக்க மாட்டார், புரியுதுங்களா? இன்னைக்கு தலைவருக்கு யாரெல்லாம் துரோகம் பண்ணாங்களோ யாருமே நல்லா இல்ல, இதுதான் உண்மை. ஏன்னா அவரு வெள்ளந்தி, மனசுல ஒண்ணுமே வச்சுக்க மாட்டார். அவர் எல்லாரும் நல்லா இருக்கணும் தான் வளர்த்து விட்டாரு. அவர் முதுகிலேயே குத்திட்டு போறானுங்க. என்ன நம்ம சொல்ல முடியும்? சொல்லுமா, நீங்க சொல்லுங்க. அதனால அத பத்தி நம்ம பேச வேணாம். ஆனா இன்னைக்கு எல்லாரும் தலைவரை விட்டு போனவங்க கஷ்டத்துலதான் இருக்காங்க. இதுதான் உண்மை. அது நம்ம ரொம்ப சொல்ல வேணாம். சிவன் சொத்து குலநாசம், அரசன் நன்று கொள்வான், தெய்வம் நின்று கொல்லும். தலைவர் அடிக்கடி சொல்றது இதுதான், அதான் உண்மை. அவர் வந்து எல்லாரையும் நம்பினாரு, எல்லாரையுமே உண்மைன்னு நம்பினாரு. ஆனா அவருக்கே துரோகம் பண்ணிட்டு போயிட்டானுங்க. அதனால முடிஞ்சது முடிஞ்சதா இருக்கட்டும், அவனுங்களை பத்தி நம்ம பேசவே தேவையில்லை, புரியுதுங்களா? அதனால வேஸ்ட். நம்ம துரோகத்தை பார்த்துட்டோம், தோல்வியை பார்த்துட்டோம், தலைவரையே இழந்துட்டோம். இனி வந்து புதிய அத்தியாயத்தை நாம் தொடங்குவோம்.